அப்ப சாமி திருமணம் பண்ற சிலந்தியை கொண்டு வைக்கணும் அல்லவா? சரியான இடம் இந்த கமலவதியுடைய வயிறு தான். அந்த சிலந்திய கமலவதி, அதாவது ராணி, சோழ மகாராணி, ராஜா பேரு சுபதேவன், அவருடைய மணி அணி வயிற்றில் மணி வயிற்றில் அணிமகவாய் அந்த சிலந்தியை கொண்டு சேர்க்கிறார். இருநூத்தி எண்பது நாள்ல இருந்து முந்நூறு நாள் கர்ப்ப காலம். அந்த அம்மையார் கரு ஈடுகின்ற காலம். இந்த ஜோதிட நூல் வல்லார் அதை பெரியபுராணம் எப்படி சொல்லுதுன்னா, காலமுணர் பழையார். காலமுணர் பழையார்னா முக்காலமும் அறியக்கூடிய ஆற்றல் ஜோதிட நூல் வல்லவருக்கு உண்டு என்று தெரிய வருது. உண்மையான ஜோதிடர், உண்மையிலே அவங்கெல்லாம் சொல்றாங்க. இந்த கமலவதி வந்து வந்து அம்மா குழந்தை பிறக்கிற பருவத்துக்கு இன்னொரு ஒரு நாழிகை, ஒரு நாழிகைன்னா இருபத்தி நாலு நிமிஷம், இருபத்தி நாலு நிமிஷம் கழிச்சு இந்த குழந்தை பிறந்தா இது மூவுலகையும் ஆட்சி. இப்ப பாருங்க, இப்ப இந்த இடத்துல நான் தாய்மாருடைய பெருமையை சொல்ல போறேன். தாய்மாருடைய கௌரவத்தை சொல்லணும், அப்பதான் ஓட்டு விழும். அந்த அம்மா என்ன பண்றா, பிறவாது ஒரு நாளிகை கழித்து, இந்த மாதிரி தாய்மாரெல்லாம் பார்க்க முடியாம பாருங்க. என் பிள்ளை பிறக்கும் பரிசு என் கால் உர ஆர்த்தெடுத்து தூக்கும் என உற்றதைகள் மற்றது முற்றி. அந்த ஜோதிடரை திரும்பி சொல்றார் சேக்கிழார், அறவாணர்கள் சொல்லிய காலமனையர். அவங்கெல்லாம் தர்ம உணர்வு உடையவனா அறவாணர். பிணிவிட்டு அருமணியை இரவாது ஒழிவார் பெற்றெடுத்து குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை கண்ணை திறக்குது, இந்த அம்மா கண்ணை மூடுறா, பாருங்க உயிர் இழக்கிறா. இருபத்தி நாலு நிமிஷம் கழிச்சு அந்த பிரசவம் நடப்பதனால, மகள் பேர் நடப்பதனால அந்த மாதா நெடுங்காலம் வயிற்றில் அந்த குழந்தையை சுமந்த காரணத்தினால உயிரிழக்க நேரிடுகிறது. கவனிங்கோ, தாய்மாருடைய பெருமையை கவனிங்கோ. தான் உயிர் மாண்டாலும் பரவாயில்ல, தன்னுடைய மகன் உலகையெல்லாம் ஆண்டாங்கிற பேர் வரணும். நான் மாண்டா பரவாயில்ல. பாக்குற கண்ணு செக்க செவேறு குழந்தைங்க, ஏன்னா தாய் வயிற்றுல ரொம்ப நேரம் தங்கினதுனால. என் கோச்சங்கண்ணானோ, அவ்வளவுதான், உயிர் போயிடுது அந்த அம்மா கமலவதி. நம்ம ரொம்ப வருத்தமா இருக்கு இந்த இடம், உருக்கமா இருக்கு. நினைச்சு பார்க்கிறோம் சைவ பெண்மணிகளுடைய பெருமையெல்லாம். தன் உயிர் நீங்கி ஒரு நாயனாரை, ஒரு சைவ திருமகனாரை, ஒரு எழுச்சி மிகு பெருமகனாரை நமக்கு கொடுத்தவர் கமலவதியார். உயிர் நீங்கி, அதுபோல உயிர் தாங்கி ஒரு சைவ பெருமகனாரை, ஞான பேராளரை, ஒரு பரமாச்சாரியாரை நமக்கு தந்தவர் அன்னை திலகவதியார்.
உயிர் நீங்கி நாயனாரை தந்தவர் கமலவதியார். உயிர் தாங்கி ஞான பரமாச்சாரியாரை தந்தவர் திலகவதியார். அந்த வரலாற்றை கொஞ்சம் உப்பு நோக்கி பார்த்தா தெரியும். பெண் பெண் மக்களுடைய பெருமை எப்படி இருக்குன்னு தெரியும். புகழனார் மாதினியார் திருவாமூர்ல வாழ்ந்த வேளாளர் குடி குலம். அவங்களுக்கு முதல்ல பிறந்தது குழந்தை, பெண் குழந்தை. அவங்க தான் திலகவதி. திலகவதியார் பிறந்து சில முறை ஆண்ட கண்டத்தின் பின் அழகில் கலைத்துறை தடைப்ப நம்ம சாமி திருநாவுக்கரசர் அவதரிக்கிறார். அவருக்கு பிள்ளை திருநாமம் அருள்நீக்கியார் என்பது. அக்காவுக்கு பன்னெண்டு வயசாகுது, மாப்பிள்ளை பார்க்குறாங்க. பழைய காலத்துல பெண்களுக்கு தான் சிறப்பு. பெண் வீட்டை தேடி தான் பிள்ளை வீட்டுக்காரன் வந்து பேசணும். நீ கூட சைவத்தில் அந்த திறம் திரும்பினா நல்லா இருக்கும். அந்த திறம் திரும்பி வர வேண்டும். மணமக்களாக இருக்கிறவங்க மணமகன் தன் பெற்றோர் ஆக்கிக்கிட்டு மணமகள் வீட்டில் போய் கேட்கறது தான் சைவ முறை. மாறி இருந்தால் தப்பு. பெண்ணுக்கு தான் பெருமை, பெண்ணுக்கு தான் பெருமை. ஆனானப்பட்ட சிவபெருமானே மகாதேவரே இமவான் மகள் பார்வதியை தேடி போய் தான் பொண்ணு கேட்க வேண்டி வருது. ஆனானப்பட்ட திருஞான சம்பந்தருக்கு நம்பாண்டா நம்பி மகளை பேச சிவபாதி தான் போறார். ஆனானப்பட்ட sundarar க்கு அவர் அப்பா சடையநாயனார் தான் சடங்கு சிவாச்சாரியர் தேடி போறா. பெண்ணின் பெருமை தான் அங்கெல்லாம் ஒண்ணு. இப்ப இந்த இவங்க வயது பன்னெண்டு, அம்மா திலகவதியா இருக்கு. கல்யாணத்துக்கு பார்க்குறாங்க. அப்ப கலிப்பகையார்னு பல்லவ மன்னர்கிட்ட சேனாபதியா இருந்த ஒரு பெரியவர், பெரியவர் ஆண்டகமை தொழிலின் கண் அடல் அரி ஏறன உள்ளார். காண்டகைய பெருவனப்பில் கலிப்பகையார் எனும் பெயரார். பார்க்கறதுக்கு அழகா இருப்பார், பெரு வீரர், ஆற்றல் பராக்கிரமம் உடையவர். அவர்கிட்ட வராங்க. யார் பணம் பணம் பேச வரணும்னா மூதறிவோரா இருக்கணும், அறிவும் நிரம்பி இருக்கணும், அறிவும் நிரம்பி அனுபவமும் அனுபவமும் பூர்ணமா இருக்கணும். அவங்க தான் மனம் பேச தகுதி உடையவங்க. நீங்க அந்த மாதிரி இங்க இருக்காங்களான்னு தெரியல. சில பேர் வயசானவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அறிவு இருக்குமா தெரியாது. அட்சதை எடுத்து போடுமோமோ அவர் தான் தலையிலே கொண்டு போயிடுவார். சில பேர் வயசு குறைவா இருக்கும், அறிவு இருக்கும், அனுபவம் இருக்காது. ஆக அனுபவமும் வேணும், அறிவும் வேணும். அவங்க தான் மனம் பேச போகணும். இதெல்லாம் பழைய கால முறை. இதெல்லாம் இப்ப இல்லை, அந்த முறையெல்லாம் இப்ப நடைமுறையில் இல்லை. அதெல்லாம் மீண்டும் வந்தா நல்லா இருக்கும். Saivam எழுச்சியோட எனக்கெல்லாம் ஆசை. பெரிய புராண கால சைவமா இப்ப மாறணும்னு எனக்கு ஆசை. அது ஆசை தப்பா இருக்கா? நீங்க தான் சொல்லணும். ஆக அன்பர்கள் விரும்பினா நடக்கும். நீங்க நிஜமிலே நீங்கெல்லாம் நாயன்மாரை கும்பிடுங்க, தானா அந்த காலம் அதனுடைய திறவுகோல். நான் மீண்டும் சொல்றேன், சைவ சாம்ராஜ்யத்தினுடைய திறவுகோல் நாயன்மார்ட்ட தான். நாயன்மார்ட்ட சத்தியமா சொல்றேன், நாயன்மார்ட்ட தான். எப்போ நாயன்மார் புகழ் ஞானம் எல்லாம் பரவுதோ அப்ப Saivam தானா இருக்கும், எழும் தானா இருக்கும். நீங்க அந்த மாதிரி வரலாறு இல்லை, எங்கேயுமே காணும். இப்ப கல்யாணம் பேசி நிச்சயமாயிருது. கலிப்பகையார் பல்லவ மன்னனுக்காக பகைப்புலத்தை அரசவன்ட்ட அரசன்பால் போர் தொடுக்க போயிடுறார். இப்ப அப்பா புகழ்னார், வயது காரணமா அவர் உலக நீட்டு உலக வாழ்வை நீத்து போயிடுறார். அம்மா மாதினியார் கணவனரோட சேர்ந்து போயிடுறார். இந்த காலத்துல அதெல்லாம் இவ்வளவு அற்புதமா இருப்பாங்க. அந்த அம்மையார் மாதினியார் சுற்றமுடன் மக்களையும் துகளாகவே நீத்து பெற்றுமையால் உடனென்றும் பிரியாத உலகையிலும் கற்பு நெறி வழுவாமல் கணவனார் உடன் சென்றாருங்கிறார் ஆசிரியர். எவ்வளவு பெரிய அற்புதமான காலம் வரணும். அவளெல்லாம் கும்பிட்டு நம்மளால கனவுல கூட செய்ய முடியாது அல்லவா? கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. அவ்வளவு அற்புதங்களை பண்ணணும் அவங்களாம் புகழ்னார் மாதினியார். இப்ப அக்கா இருக்காங்க திலகவதியா, அவங்களுக்கு ஒரே ஆறுதல் யாரு? தம்பி தான் மருள்நீக்கியார். அவர் முகத்தை பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்பட்டு இருக்கார் அக்கா. அப்பா போயாச்சு, அம்மா போயாச்சு. அடுத்தது கலித்தொகையார் போர்ல உயிர் கொடுத்தாருன்னு செய்தி. அவர் உயிர் கொடுத்து புகழ் கொண்டார். அடுத்த பேரிடி அம்மாக்கு என்ன இந்த இடத்துல தான் கவனிக்கணும். கலிப்பகையார திலகவதியை பார்க்கவே இல்லை. தனக்கு கணவனா வர போறவர் கருப்பா சகப்பா, குட்டையா நெட்டையா, கற்றவரா மற்றவரா, செல்வந்தரா வறியவரா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்பா அம்மா பார்த்த வரன். இன்னைக்கு நடைமுறை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு உள்ள வாழ்க்கையெல்லாம் அந்த அம்மா என்ன பண்றா, உயிர் துறக்க சம்மதிக்கிறேன், நான் அம்மா வாழ விரும்பல. எந்தையும் எம் மனையும் அவருக்கு எனை கொடுக்க செய்தார்கள், அந்த முறையால் அவர்க்கே உரியது யான், ஆதலினால் இந்த உயிர் அவர் உயிரோடு இசைவிப்பன் எனக்குரிய அந்தவதம் அடியினி மேல் மருள் நீக்கியார். அப்படியே விழுந்தார். யாரு? மருள் நீக்கியார். அவருக்கு அப்ப வயசு எட்டு வயசு, அக்காவுக்கு வயசு பன்னெண்டு. எட்டு வயசு குழந்தை பாலக அக்கா காலில் விழற. அம்மா போயாச்சு, அப்பாவும் போயிட்டார், உங்களை தான் நான் தாய் தந்தையா நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன், நீங்களும் போயிட்டீங்கன்னா எனக்கு யார் இனிமே பற்றுக்கோடு, இனிமே எனக்கு யார் உறுதுணை, எனக்கு இனிமே உற்றார் யார், நானும் வாழ மாட்டேன் நினைக்கிறேன். அந்நிலையில் மிக புலம்பி அன்னையும் அத்தனையும் அகன்ற பின்னையும் நான் உம்மை வணங்க பெறுதலினால் உயிர் தரித்தேன். என்னை இனி தறி கைவிட்டு ஏகுவீர் யாம் முன்னம் உயிர் நீப்பேன் என மொழிந்து இடரை நடுந்தினார். அப்ப கொஞ்சம் கவனிங்கோ பெருமக்களே, முக்கியமா தாய்மார்கள் கவனிங்கோ. அந்த அம்மா மட்டும் உயிரை நீக்கிற அந்த முடிவிலிருந்து மாறாமல் இருந்தா சைவத்துக்கு திருநாவுக்கரசர் கிடைச்சிருக்க மாட்டார், கிடைச்சிருக்க மாட்டார். அந்த அம்மா உயிர் போய்க்கிறேன்னு சொல்லியிருந்தா. அந்த அம்மா என்ன பண்றா, தம்பியார் உளராக வேண்டும் என வைத்த தயா உம்பருளது அணைய ஒரு நிலை விளக்க உயிர் தாங்கி அம்பொன்மணி நூல் தாங்காது அனைத்துயிர்க்கும் அருள் தாங்கி. பாருங்க, அங்க கமலவதி உயிர் நீங்கி இவங்க உயிர் தாங்கி, அவர் உயிர் நீங்கி நாயனார் செங்கன் வளவர கொடுத்தார், இவர் உயிர் தாங்கி நாவுக்கரசு பெருமான கொடுத்தார். அந்த ரெண்டு மாதரசிகளையும் வணங்கிட்டார்.
இந்த இடத்துல கொஞ்சம் பெண்பாளர்க்குன்னு சொல்ல வேண்டிய கடப்பாடு வருது. குழந்தை பேருக்கு சில பேருக்கு குழந்தை பேர் இல்லாம கூட இருக்கும் இல்லையா? நாய் அவங்களுக்கு குழந்தை பேருக்கு என்ன செய்யணும், அதற்கான உபாயங்களையும் சொல்லித்தான் ஆகணும். நுட்பமா சொல்லு. நீங்க சிவனடியாருக்கு திருமுது பண்ணி தவம் பண்ணீங்கன்னா குழந்தை உங்களுக்கு சத்தியமா பிறக்கும். இதை நான் சொன்னா சான்று காட்ட வேண்டும் அல்லவா, பிரமாணம் காட்ட வேண்டும் அல்லவா? பிரமாணத்துக்கு போவோம். மூணு பிரமாணம் சொன்னோம். முதல் பிரமாணம் சிவனேசர் மயிலாப்பூர். அவருக்கு குழந்தை செல்வம் இல்லை, பெரிய கோடீஸ்வரர், அரசருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவர்கிட்ட செல்வ நிதி இருந்தது. டாக்டர் சிவனேசர் வணிகர். இன்னைக்கு முறையில சொன்னா செட்டியார், இன்னைக்கு ஒரு செட்டியார்னு சொன்னா புரியும். அவ்வளவு பெரிய செல்வந்தர். அவருக்கு பெரிய செல்வம்லாம் இருந்தது. அரசருக்கு கூட கடன் கொடுப்பார். ஆனா குழந்தை செல்வம் இல்லை. என்ன பண்றார்? அரிய நீர்மையில் அருந்தவம் புரிந்து, கவனிங்க, தயவு பண்ணி கவனிங்க, அரண் அடியார்க்கு கவனிக்கணும், அடியாருக்கு தான் உரிய அர்ச்சனை உலப்பில செய்தான் நலத்தா. அந்த தவம் பண்ண தவம் பண்ண அடியாரை விழுந்து விழுந்து வணங்கும் போது, நான் மீண்டும் சொல்றேன், அடியாரை நீங்க விழுந்து வணங்கும் போது விழுவது நீங்கள் உங்க உடம்பா இருக்கலாம், சத்தியமா சொல்றேன், விழுவது உங்க மலம், உங்க வினை, சத்தியம். அதனால தான் திருநத்து சுந்தரமூர்த்தி சுவாமி பாடினார், தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியே, திருநீலகண்டத்து குயவனார்க்கு அடியேன் அடியேன் அடியேன்னு சொல்லும் போதெல்லாம் ஆணவ மலம் அடி வாங்கி உங்க மும்மலமும் அடி வாங்கி உங்களை விட்டு நீங்கும். பரம சத்தியமா சொல்றோம். நம்ம திருத்தொண்ட தொகையெல்லாம் ஓதுறது இல்லை, அடியாரை பார்த்தா வணங்குறது இல்லை, பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போவோம். இதுதான் நம்ம நிலைமை. நீங்க நடைமுறையில் அப்படியே திருத்தொண்ட தொகை சொன்னா என்ன சொல்லுவாங்க? ஒரு பாட்டு பாடுவாங்க, பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன் சொல்லுவாங்க. பக்தராய் பணிவார் எல்லாருக்கும் அடியேன், ஆனா வணங்க மாட்டாங்க. பக்தராய் சொல்லிட்டு போயிடுவாங்க. நடைமுறையில விழுந்து வணங்குங்க, சத்தியமா பலன் வரும், நிச்சயமா வரும். இங்க அப்படி பார்க்கிறோமே, அரிய நேர்மையில் அருந்தவம் புரிந்து அறநடியாருக்கு உரிய அர்ச்சனை உலப்பில செய்த நலத்தால் கரியவான் குடல் மனைவியார் வயிறினும் கமலத்து உரிய பூமகள் என ஒரு பெண் கொடி குதித்தாய். இது முதல் சான்று. இரண்டாவது சான்று ஆண் குழந்தையை சொல்றேன். சிறுத்தொண்டருடைய திருமகனார் சீரார் எப்படி அவர் அவதரிச்சார்னு நினைக்கிறீங்க? அந்த அம்மை திருவெண்காட்டு அம்மையும் அவர் கணவர் சிறுத்தொண்ட நாயனாரும் செஞ்ச அடியார் பூஜை தான். கண்ணுதலார் கணபதி சரத்தின் கண் கருத்தமர முன்னிறை அன்பில் பணி செய்து ஒழுகுவார் வடிவின்றி எண்ணில் பெரும் சீரடியார். கவனிக்கணும், எண்ணில் பெரும் சீரடியார், சீரடியார் இடைவிடாது அமுது செய்ய, இடைவிடாது. அந்த பேற்றை இன்னைக்கு நாங்கெல்லாம் இழந்து நிற்கிறோம். நான் வருத்தத்தோட பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுக்கிறேன் எல்லா அடியார்.
எங்க கடமையில நாங்க வழிவிட்டோம். நானும் வாய் வேதாந்தம் தான் பேசுறேன், நிஜமான அடியார் அல்லன், நான் ஒரு பொய்யன் ஒத்துக்கிறேன். வேற வழி ஐயாலாம் செய்கிறார். நாங்கெல்லாம் அவங்க கால் தூசு போற மாட்டோம், அவங்க கால் தூசுல நான் போற மாட்டேன். உண்மைதான். அவங்கெல்லாம் செய்யறாங்க, அடியாரை வரவேற்று வரவேற்று செய்யறாங்க. வாய்ப்பு கம்மி, வசதி கம்மி, அதெல்லாம் ஒரு பொருளா கருதாம அடியார் வரணும் வரணும்னு நினைக்கிறாரு. அவருடைய பெருமை எங்க? என்னை போல போலி பக்தனுடைய சிறுமை எங்க? கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய வருது. உண்மையை சொல்லணும் அல்லவா? அப்ப எண்ணி பெறும் சீரடியார் இடைவிடாது அமுது செய்ய. எங்க Thiruthondar ஓட வீட்டுல. இடம் எது? திருச்செங்காட்டங்குடி. பாருங்க, அம்பியாருக்கு திருமுது பண்ணிட்டே இருந்தா பலன் வராம போகுமா? நீராரும் சடைமுடியார் அருளினால் நிறைதவத்து பேராளர் அவதமும். இங்கேயும் கவனிக்கணும், நிறைதவத்து பேராளர் Thiruthondar சொல்றார், கவனிக்கணும். அன்பர் பெருமக்கள் தயவு பண்ணி கவனிக்கணும். நிறைதவம் எப்ப தெரியுமா வரும்? அடியாரை கும்பிட்டா தான். ஒருத்தர் சொல்றார், நான் சாமி தான் கும்பிடுவேன், அது குறைதவமாகும். குறைதவம் அடியாருக்கு செய்வோம், அதுதான் நிறைதவம். அம்மா காரைக்காலம்மா சொல்றா, பணிந்தும் Padi சட படசடையான் பாதங்கள் போதும் அணிந்தார் அணிந்தவரை ஏற்று துணிந்தும். அணிந்தவர் அவர் சிவபெருமான கும்பிடுறவங்களை கும்பிடுவாங்க. கடற்கொண்ட சேவடி காணலுற்றார் நம்மை பேணலுற்றார் நிழற்கண்ட போதத்து நில்லாவினை. ஒரு நுட்பம் சொல்லிடுறேன், சிவபெருமான கும்பிட்டாலும் வினை போகும் தான், போகலன்னு சொல்லல, மெதுவா போகும். அடியாரை கும்பிட்டு பாருங்க, உங்க நிழலை விட்டு உடனே வினையாகும், உங்க நிழலு கூட வராது. Sivan ஐ கும்பிட்டா உங்க நிழலை நிற்கும், உங்களை கூட பீடிக்க கூடும். ஆனால் அடியாரை கும்பிட்டா